இந்தியாவில் மட்டும் மீண்டும் மீண்டும் விமான விபத்துகள் அதிகரித்துக் கொண்டே போவதற்கான காரணம் என்ன என்ற கேள்வி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய குழப்பத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இன்று இந்தியாவிலிருந்து இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணிகளுடன் லண்டனுக்கு செல்லவிருந்த விமானம் குஜராத்தில் மிகப்பெரிய விபத்தை சந்தித்துள்ளது. இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணிகள் மிக கவலைக்கிடம் என்ற தகவலும் வெளிவந்துள்ளது. அதிகாரிகளின் கவனக்குறைவே இதற்கு காரணமா? இப்படி தொடர்ச்சியாக விபத்துக்கள் நடந்தால் மக்கள் எப்படி நிம்மதியாக பயணம் செய்வார்கள், எந்த நம்பிக்கையில் பயணம் செய்வார்கள் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. பொதுவாகவே இந்தியா வந்து எல்லா விதத்திலையுமே நம்ம பிற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது பின்தங்கி தான் இருப்போம். அப்படி சமீபத்தில் தொடர்ச்சியாக விமான விபத்துக்கள் மீண்டும் மீண்டும் நடந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம செய்திகளை பார்க்க முடியும். இயந்திர கோளாறு காரணமாக தரையிறக்கப்பட்டது, அவசர அவசரமாக தரையிறக்கப்பட்டது, கீழே இறக்கும் போது வந்து நெருப்பு ஏற்பட்டது, இப்படி எல்லா செய்திகளும் இந்தியாவில் மட்டும்தான் நடக்குது. அப்படி நிறைய விபத்துக்கள் நம்ம கடந்து வந்துட்டே இருப்போம். ஒரு விபத்து நடந்து முடிஞ்சு அதை மறந்து அடுத்ததை நம்ம யோசிக்கிறதுக்குள்ள அடுத்த விபத்து நிகழ்ந்துருது. அப்படி இன்னைக்கு குஜராத் மாநிலத்தில் ஒரு மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு. இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணிகளோட லண்டன் செல்லவிருந்த விமானம் கிட்டத்தட்ட ஒன்னு முப்பதுக்கு அது வந்து பிளைட் வந்து டேக் ஆஃப் ஆயிருக்கதா சொல்லப்படுது. ஒன்னு நாற்பத்தெட்டுக்கு இந்த விபத்து நிகழ்ந்திருக்கு. இந்த விபத்துல பயணிகளோட குஜராத்தின் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபாணி அவரும் பயணம் செஞ்சாரு. இப்ப அவரோட நிலைமை கவலைக்கிடம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு ஃபிளைட் டேக் ஆஃப் ஆகுது அப்படின்னா அதுல வந்து அதுக்கு முன்னாடியே எல்லா செக்குமே முடிச்சிருப்பாங்க. எல்லாமே சேஃப் ஜோன்ல இருக்கா, வேற ஏதாவது கோளாறு இருக்கா, இல்ல ஏதாவது எரர் காட்டுதா அப்படின்னு அந்த செக்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஒரு ஃபிளைட் டேக் ஆஃப் ஆகும். அப்படி டேக் ஆஃப் ஆன ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல இப்படி விபத்து நடக்குது அப்படின்னா இதை நம்ம யாரை குறை சொல்ல முடியும்? இப்போ நம்ம டிவியில செய்திகள் வாயிலா பார்க்க முடியுது, இது வந்து இயந்திர கோளாறு, நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஒரு விஷயத்தை எல்லாருமே தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒரு பஸ்ஸில் நம்ம டிராவல் பண்ணுறோம், ஒரு ட்ரெயினில் டிராவல் பண்ணுறோம், ஃப்ளைட்டில் டிராவல் பண்ணுறோம். இந்த மூணுக்கு என்ன வித்தியாசம்? டைம் தான். ஃப்ளைட்டில் போனால் டைம் சேவ் பண்ணிடலாம். அந்த டைம் சேவ் பண்ணுறதுக்கு மட்டும் நம்ம காசு கொடுக்கறது இல்லை. எங்களை கொண்டு போய் பத்திரமா அந்த இடத்துல இறக்கி விடணும், அதுக்கும் சேர்த்து தான் நம்ம காசு கொடுக்குறோம். ஒரு பஸ்ஸில் போகிறோம் அப்படின்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்தா நம்ம போயிடலாம். ஆனால் அதே ஃப்ளைட்டில் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து போகிறோம். அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் எங்களை கொண்டு போய் பாதுகாப்பை இறக்கி விட வேண்டியது யாரோட பொறுப்பு? இது வந்து இயந்திர கோளாறு இருக்கு அப்படின்னா அதை பயணிகள் என்ன செய்வாங்க? இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, இந்த பயணிகள் வந்து இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் ஏறும்போது அவங்க எத்தனை பேருக்கு வந்துட்டு நான் போயிட்டு வரேன், நல்லபடியா போயிட்டு வரேன் அப்படின்லாம் சொல்லி மே அவங்க போக போறோம் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க, மேலே பறக்க போறோம்னு தான் நினைச்சிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க மேலேவே போயிட்டாங்க. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா சீக்கிரம் போகணும், சீக்கிரம் போகணும், இந்த ஒரு தாட்ல தானே எல்லாருமே ஃபிளைட்ல வராங்க. ஆனா சீக்கிரம் போறவங்கள ஒட்டுமொத்தமா சீக்கிரம் அனுப்பக்கூடிய வேலை தான் இந்த விமானம் எல்லாமே செஞ்சுட்டு இருக்கு. இதுல எல்லாரும் உடனே எஸ்கேப் போறது என்ன அப்படின்னா இது ஒரு டெக்னிக்கல் கிளிச்சு, இயந்திர கோளாறு, இன்ஜின் கோளாறு. அதை சரி பண்றது யாரோட பொறுப்பு, யாரோட கடமை? இது ஏன் இந்தியாவில் மட்டும் நடக்குது? இந்தியாவில் மட்டும் தான் ஃபிளைட் நடக்கு ஓடுதா? எல்லா நாடுகளையும் தான் ஃபிளைட் போகுது. அமெரிக்காவில் போகுது, ஆஸ்திரேலியாவில் போகுது. எப்பயாவது ஒன்ஸ் இன் ப்ளூ மூன்னு சொல்லுவாங்க, ரேரான சீக்வன்ஸ்ல இந்த மாதிரி விபத்துக்கள் ஏற்படும். ஆனால் இந்தியாவில் ஒவ்வொரு முறையும் இது நடந்து கொண்டே தான் இருக்கிறது. இப்போ செய்திகளை பார்க்க முடியுது, உடனடியாக உள்துறை அமைச்சர் வந்து அங்கே போக போறாரு, முதலமைச்சரோட பேச்சுவார்த்தை நடத்துறாரு, எல்லா பயணிகளையும் வந்து பாதுகாப்பாக கொண்டு போகும். கிட்டத்தட்ட நூத்தி இருபது பயணிகளுக்கு மேல இப்போ வரைக்கும் அதிகாரப்பூர்வமா இறந்துட்டாங்கன்னு சொல்லப்படுது. அந்த வெடிக்கக்கூடிய காட்சிகளை பார்த்தா நமக்கு தெரியுது, ஒரு பயணி அதுல மிஞ்ச போறதில்ல, ஒட்டுமொத்த பேருமே அதுல மறைஞ்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான ஒரு நிகழ்வாக தான் இருந்திருக்கு. அந்த பிளைட்டோட விஷுவலை பார்க்க முடியுது, நேராக தான் போகுது. அது வந்து ஒரு அப்நார்மலாலாம் பறக்கல. முடிஞ்ச வரைக்கும் அவர் முயற்சி பண்ணியிருக்காரு தரை இறக்கணும் அப்படின்னா, அதை தரை இறக்க முடியல. நேராக போய் ஒரு பில்டிங்ல போய், ஒரு மருத்துவமனை பில்டிங்ல போய் அதை அடிச்சிருச்சு. இப்போ அந்த பயணிகளோட மனநிலை என்னவா இருந்திருக்கும்? நம்ம சந்தோஷமா ஊருக்கு போய் இறங்க போறோம் அப்படின்னு நினைச்ச எல்லாருக்குமே இது அவங்களோட இறுதியோட பயணம் அப்படின்றது எவ்வளவு ஒரு வலியான விஷயம். இன்னைக்கு இந்த செய்திகளை இப்போ நான் ஒரு வீடியோ போடுறேன், இந்த வீடியோல என்னோட கருத்தை நான் பதிவு பண்றேன். இது செய்திகளை ஒரு வாரம் போகும், பிரேக்கிங் நியூஸ், ஃபிளாஷ் நியூஸ், நிவாரணம் கொடுப்பாங்க, எல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் இந்த நியூஸ் முடிஞ்சிடும், அடுத்த நியூஸ் வந்துடும். ஆனா அந்த குடும்பத்தோட நிலை, அந்த குடும்பத்துக்கான இழப்புக்கு யார் பதில் சொல்ல முடியும்? இதுல காசுன்றது ரெண்டாவது விஷயம். ஆனா அந்த டிக்கெட்டுக்கு ஃபேர் கொடுக்குறாங்க இல்லையா, எவ்வளவு உள்ள போறப்ப எவ்வளவு செக் செக்கிங்ஸ் நடக்குது. ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ள நம்ம அவ்வளவு எளிதா ஒரு சின்ன சாக்லேட் கவரை கூட கொண்டு போயிட முடியாது. ஒட்டு மொத்தமா நம்ம நிக்க வச்சு அவ்வளவு செக்கிங் பண்றாங்க. இவ்வளவு செக் பண்ணக்கூடிய நீங்க ஏன் ஃபிளைட்டை வந்துட்டு அவ்வளவு அஜாக்கிரதையா பண்றீங்க? எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு லூப் ஹோல் இருக்கிறதுனால தான் இந்த எரர் மெசேஜ் வருது, அந்த எரர் நடக்குது. அதை கண்டே பிடிக்க முடியல அப்படின்னா யாருமே ஃபிளைட்டே பயன்படுத்தக்கூடாது. ஒரு பாதுகாப்பே இல்லை. நீங்க யோசிச்சு பாருங்க, இப்ப நாளை பின்ன இதே மாதிரி இங்கிலாந்துக்கு இன்னொரு ஃபிளைட்ல ஒரு பயணி ஏறி பயணம் செய்யும் போது அவங்க மனசு நிம்மதி அங்க போய் இறங்கிருவோம், நம்ம பத்திரமா போயிருவோன்ற எண்ணம் இருக்குமா? எல்லாருக்கும் என்ன வரும்? ஐயோ இந்த ஃபிளைட் நல்லபடியா போய் இறங்கிட்டா போதும். நான் ஒரு முறை ஃபிளைட்ல வந்து மதுரையிலேருந்து சென்னைக்கு பயணம் செய்றேன். அப்ப பக்கத்துல இருக்கிற பயணிட்ட பேசிட்டு வரும்போது அவர் சொல்றாரு, பத்திரமா போய் இறக்கி விட்டுட்டாங்கன்னா பரவாயில்லைங்க, இப்பதான் ஒரு ட்ரெண்ட் ஆக்கிட்டாங்க, பயணிகளை மேல வச்சே சுத்திக்கிட்டே இருக்கிறாங்க ஃபிளைட்டுக்குள்ளேயே, தரை இருக்கும்போது பிரச்சனைன்னு சொல்றாங்க. இப்படி பயணிகளுக்கு மிகப்பெரிய அச்சம் ஏற்பட்டுருச்சு. நாட்டில் உள்ள மக்களுக்கும் சரி, இந்த மாதிரி விமானத்தில் பயணம் செய்யக்கூடிய பயணிகளுக்கும் சரி, பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அந்த அதிகாரிகள் தான். அதிகாரிகளோட அலட்சியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அலட்சியம் நம்ம சொல்ல முடியாது. ஆனாலும் கூட இதை இன்னும் கவனமா கையாண்டு கொண்ட ஒரு விஷயம் இருக்குல்ல. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர்னு ஒரு டீம் பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் கப்பு ஜெயிக்கிறாங்க. மகிழ்ச்சியான விஷயம், சந்தோஷமான விஷயம், ஒரு மிகப்பெரிய ஒரு உணர்ச்சி பூர்வமான விஷயம் தான். ஆனா அந்த ஒரே ஒரு விஷயத்தை அவங்க சரியான முறையில் கையாளதுனால கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேருக்கு மேல இறந்து போனாங்க. அது சாகக்கூடிய ஒரு நிகழ்வு. அது ஐபிஎல் கப்பு ஜெயிச்சாங்க. அவங்கள இத்தனை காவல்துறை சொல்லியிருக்கு, இந்த நாள் நீங்க வர வேண்டாம் அப்படின்னு. அவங்களோட தனிப்பட்ட காரணங்களுக்காக, தனிப்பட்ட பிளான்ஸ்க்காக, இல்ல இல்ல நாங்க இன்னைக்கே வந்துட்டு இந்த ஜேர்னியை முடிச்சிரோம்னு சொல்லி அவ்வளவு தூரம் அதை ஒரு மிகப்பெரிய விபத்தை ஏற்படுத்தினதுக்கும் இந்த அதிகாரிகளின் அலட்சியம் தான். அது போல இந்த அதிகாரிகள் தான் இதுல கவனமா இருக்கணும். மீண்டும் மீண்டும் நம்ம ஏன் அவங்களை குறை சொல்ல வேண்டிய தேவை இருக்கு? இன்னைக்கு இந்த உயிர் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் இவங்க திரும்ப வருவாங்களா? இதை கொண்டு வர முடியுமா? எவ்வளவு நீங்க முயற்சி பண்ணுங்க, இதுக்கப்புறம் விபத்துக்கள் நடக்காம இருக்கும் அப்படின்னு நீங்க உறுதி கொடுங்க. ஆனாலும் இந்த உயிர் போனது போனது தானே. இதை பத்தி யாருக்கு கவலை இருக்கும்? இது பிரேக்கிங் நியூஸா தான் இருக்கு. ஆனா இதுக்கான சொல்யூஷன் வருமானு கேட்டா நமக்கு தெரியல. ஒரு முறையா ரெண்டு முறையா கடந்த ஒரு ஆண்டுக்குள்ள மட்டும் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா இண்டிகோ பிளைட் மட்டுமே எத்தனை முறை வந்து இந்த மாதிரி பிரச்சனையை சந்திச்சிருக்கு. உரசிருச்சு, தரையில நெருப்பு வந்துருச்சு, தரை இருக்கும்போது பிரச்சனை ஆயிடுச்சு, இன்ஜின் கோளாறு ஆயிடுச்சு. ஒரு ஃபிளைட் வந்து எனக்கு பேரு சரியா ஞாபகம் வரல, ஃபிளைட்டு மேலேயே சுத்திட்டே இருந்துச்சு திருச்சியில தரை இறங்காம, துபாயில இருந்து வந்த ஃபிளைட்டு. அப்ப அந்த பயணிகளோட மனநிலை என்னவா இருக்கும்? உள்ளுக்குள்ள நம்ம குடும்பத்தை பத்தி என்ன நினைப்பாங்க, குழந்தைகளை பத்தி என்ன நினைப்பாங்க? இந்த அச்சம் எல்லாம் கொடுக்காம, இந்த பயத்தை கொடுக்காம மக்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது விமானத்துறையோட ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஒரு பொது மனிதனா, ஒரு சாமானியனா எனக்கு ஒரு கேள்வி எழுது என்னன்னா, சிந்தூர் ஆபரேஷன் அதில் நடக்கும்போது இவங்க வந்து பாகிஸ்தான் நம்மளை எங்கேயாவது அட்டாக் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற காரணத்தினால இருக்கக்கூடிய சிறு வகை எல்லா ஒரு ஃப்ளைட் ஆகட்டும், ஹெலிகாப்டர் ஆகட்டும், அவங்க வச்சிருந்த எல்லா விமானங்கள், ஒரு போர் விமானமாகட்டும், இல்லை வச்சிருந்த ஆயுதங்களாகட்டும், இது எல்லாத்தையும் ஆயிரம் முறை செக் பண்ணாங்க. என்ன காரணம்னா, ஒருவேளை நம்மளை அட்டாக் பண்ண வந்துட்டாங்கன்னா நம்ம திருப்பி தக்க பதிலடி கொடுக்கணும். இதெல்லாமே நியூஸ்லேயே பதிவு பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையும் ஃபிங்கர் டிப்ல நாங்கள் வச்சிருக்கோம், எந்த விதமான கோளாறு இல்லாமல் நாங்கள் திருப்பி அட்டாக் பண்ண தயார் நிலையில் இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே கவனத்தை இந்த ஃப்ளைட்டில் வந்து ஒவ்வொரு முறையும் இந்த ஃப்ளைட் செக்ஸில் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி விபத்துகள் நடக்காது. ரெண்டும் ஒன்று தானே. இதில் இருக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி தானே அதுலையும் இருக்க முடியும். இதில் இன்னொரு ஒரு வகையில் பெருமை என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, இந்தியா வந்து அந்த அளவுக்கு அசுர வளர்ச்சிக்கு போயிருச்சு டெக்னாலஜியில், உலகத்துக்கே நம்ம வந்து கல்வியை வந்து கடனாக கொடுக்குற அளவுக்கு நம்ம அறிவு வந்து வந்துருச்சு அப்படின்றாங்க. பெருமையான விஷயம் தான். ஆனால் அது எதுவுமே இதுக்கு வேலை செய்ய மாட்டேங்குது. இதுக்கு எந்த விதமாக பிரயோஜனம் இருந்திருக்கு யோசிச்சு பாருங்க. ஒரு விமானம்ங்க, அதில் டிஸ்பிளேல எல்லாமே காமிச்சிரும். நீங்கள் ஒரு காரில் நம்ம சீட் பெல்ட் போடலன்னா இண்டிகேட் ஆகுது, ஒரு டோரை லாக் பண்ணலன்னா இண்டிகேட் ஆகுது. அப்போ ஃப்ளைட்ன்றது எந்த அளவுக்கு ஒரு ஒரு சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாம் இருக்கணும். இனிமேலாவது இந்த மாதிரியான ஒரு பொறுப்பேற்று இது மாதிரியான செக்ஸ் எல்லாத்தையும் கரெக்டாக முடிச்சு விமானங்கள் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சரியாக போய் நம்மளை பத்திரமா இறக்கி விடுவாங்கன்ற உத்தரவாதத்தை மக்களுக்கும் பயணிகளுக்கும் நீங்கள் கொடுக்கணும். ஒரு ஃப்ளைட்டோட ஃபேர் என்னன்னு தெரியுமா? நீங்கள் சென்னையிலேருந்து இப்போ வேற ஒரு ஊருக்கு போறீங்க அப்படின்னா ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும். ஆனால் நேரம் ஆக ஆக என்ன ஆகுதுன்னா அஞ்சாயிரம், ஏழாயிரம், பத்தாயிரம். கடைசி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் டிக்கெட் புக் பண்ணீங்க அப்படின்னா அது பன்னெண்டாயிரம் வரைக்கும் போகும். அதுலலாம் இவ்வளோ அறிவு திறமையாக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கல்ல, ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணி இந்த பயணி வந்து இப்போ பயணிக்கணும் அப்படின்னா பன்னெண்டாயிரம் கொடுத்தா தான் பயணிக்க முடியும்னு மூவாயிரம் ரூபா டிக்கெட்டை பன்னெண்டாயிரம் உங்களுக்கு மாத்துற அளவுக்கு டெக்னாலஜி வேலை செய்யல, உங்க மூளை வேலை செய்யல. அப்போ அதே நேரத்தில் மக்கள் பாதுகாப்பு, பயணிகள் பாதுகாப்பாக போகணும் அப்படின்றதையும் உங்க கவனத்தை செலுத்தணும்ல. ஏர்போர்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதுல வந்து பிரைவேட்டும் இன்வால்வ் ஆயிருக்காங்க, பப்ளிக்கும் இன்வால்வ் ஆயிருக்கு, அதாவது கவர்மெண்ட்டும் இன்வால்வ் ஆயிருக்கு, பிரைவேட்டும் இன்வால்வ் ஆயிருக்கு. இதுல இந்த விபத்துக்கு காரணமான ஒருத்தர் கூட மிஞ்சாம இவங்க எல்லாரும் தக்க நடவடிக்கை எடுக்கணும். ஒரு அதி ஒரு அதிகாரப்பூர்வமாக சொல்லணும், இந்த அதிகாரிகள் இதற்கு பொறுப்பேற்று தார்மீக அடிப்படையில் இவர்கள் மீது நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லணும். இதுக்கு முன்னாடி சமீபத்தில் ஊட்டியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கிராஷ் ஆச்சு. ஆர்மி ஆஃபீஸர், ஒரு போர் தளபதி, அவர் வந்து பலியானார் குடும்பத்தோட. அதையுமே நம்ம கடந்து போயிட்டோம். இப்படி தொடர்ச்சியாக நடந்துகிட்டே போகுது அப்படின்னா இது எல்லாத்துக்கும் ஒரு சாக்கு வச்சிருக்காங்க, இயந்திர கோளாறு, டெக்னிக்கல் கிளிச் அப்படின்னு. இது போல இனிமேல் வந்து சொல்லிட்டு யாரும் எஸ்கேப் ஆகக்கூடாது. அப்ப என்ன, ஒரு தக்க நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே அதிகாரப்பூர்வ நடவடிக்கை எடுக்கணும், கண் துடைப்பு நடவடிக்கைலாம் கிடையாது. இதுக்கு எல்லாரும் பொறுப்பேற்று இதில் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருந்தாங்களோ இந்த ஒட்டுமொத்த மரணத்திற்கும் நாங்கள் பொறுப்பேற்கிறோம் என்று சொல்லி இதுக்கு அவங்களே தார்மீகமான அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதுல விமானத்துறைக்கு ஒரு அமைச்சர் வேற இருக்கிறார். அப்ப அந்த அமைச்சர் வந்து இதை தவிர வேற வேலை எந்த வேலையும் கிடையாது. பயணிகளுக்கும் சரி இந்த விமானத்துறைக்கும் சரி ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டுவதே இந்த இந்திய நாட்டின் பொறுப்பு என்று நான் கருதுகிறேன்.